ஆஹா லரரரா
இந்த பாட்டு பண்ணால் எனக்கு
தரரரா தரரரா தரரரா.
காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே.
ஆஹா, அற்புதமான ஒரு what a beautiful song.
ரொம்ப ரொம்ப அற்புதமான பாட்டு. S,
உங்களுக்கு கிடைத்த பாடல்கள் எல்லாமே முத்தான பாடல்கள். You are so lucky. அதாவது தெலுங்குலேயும் சரி எத்தனை ஹிட் சாங்ஸ். அது மட்டும் இல்லை மேடம், ஸ்டோரி ஓரியன்டு ஃபிலிம்ஸ் எல்லாமே.
ஆமாம்.
ஸோ அந்த லீட் சீன்ஸோடு இணைந்து அது வரும்போது
I think நான் வந்து அந்த காலகட்டம் லக்கியஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் எனக்கு.
ஆமாம்மா 100%
ஆமாம், எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் இருந்தாங்க, எல்லாரோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன்.
நல்ல இயக்குனர்கள். ஆமாம், நல்ல இயக்குனர்கள் எல்லாம் மோஸ்ட்லி 100 டேஸ்ன்னா மனசில் அப்படியே அந்த பதிவு செய்யப்படும் அந்த பாடல்.
ஆமாம், டெஃபினட்டாக.
இப்போ நீங்கள் எங்கே சங்கீதம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்க முடியாது, ஏன்னா
நான் சங்கீதம் கற்றுக்கல, அதனால் ஒன்றும் சொல்ல முடியாது.
இல்லை ஃபேமிலி பிளட்லேயே இருக்குது. ஸோ சின்ன வயசில் உங்களுடைய இன்ஸ்பிரேஷனாக எந்தெந்த பாடகிகள் இருக்கிறார்கள், இருந்தாங்க அந்த டைமில், அந்த சாங்ஸு?
ம் ம். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும் Mano.
ஆ
நீங்கள் வந்து ரொம்ப அடக்கமாக ஒரு ஆங்கர் பிளேஸில் உட்காந்து குறும்புத்தனம் இல்லாமல் இந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆஹா ஆமாம், இப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷமா?
ஆமாம் Mano, இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்,
ஓகே.
அப்படி வச்சுக்கலாம். ஓகே.
எந்த வயசில் தமிழ் பாட்டு கேட்க ஆரம்பிச்சிங்க?
தமிழ் வந்து நான் ஹாலிடேஸ்க்கு வந்து அப்பப்போ சென்னை வந்துட்டு போயிட்டுருப்பேன்.
ஸோ அப்போ டெஃபினட்டாக நிறைய பாட்டு சுசீலம்மா ஜானகம்மா பாட்டு கேட்டிருப்பீங்க.
நிறைய பாட்டு, நிறைய பாட்டு.
வாணி ஜெயராமம்மா.
அப்போ தான் அழகான ஒரு பாட்டு கேட்டேன் நான், சுசீலம்மாவது.
ஆ
இப்படி ஒரு கம்போசிங்கா அப்படின்னு இப்போ கேட்டாலும் கண்ணில் தண்ணி வந்துடும் அந்த பாட்டு. நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வா நிலா, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, ஆ தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு. இவ்வளோ ஒரு Beautiful composition அது.
what a beauty. எல்லாம் அந்த அந்த சாங்கு ஆரம்பத்துலேருந்து இந்த சரணம் போன உடனே பல்லவி வந்து பஞ்சமத்தில் நிற்பார், சரணம் எண்டு வந்து மத்தியமத்தில் நிற்குது.
ஆ பாருங்களேன்.
தா அதாவது சச்சி
அந்த முதல் வாட்டி அந்த பாட்டு கேட்குறச்சே எனக்கு புல்லரிச்சு போச்சு.
ம்
என்ன இந்த பியூட்டிஃபுல் சாங்.
சத்தியமா இப்போ
ஒரு இப்போவாவது அந்த பாட்டு ஸ்டேஜில் பாடணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது.
சரிங்க.
பட் அந்த வாய்ப்பு எனக்கு இப்போவும் கிடைக்கல.
ம்
அப்புறம் ஒரு நாள் வந்து திரு வைஜி மகேந்திரன் சார் ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணார், எம்எஸ்வி சாரோட ஹிட்ஸ் அப்படின்னு.
சரி. ம் ஓ கிரேட்,
அதில் வந்து சுசீல் அம்மா சாங்ஸ் என்ன பாட சொன்னாங்க. இந்த பாட்டு பாடிட்டே இருந்தேன், எனக்கு தெரியாமலே அழுதுட்டேன் நான்.
வாவ். ம் ஐயோ, ஆ
எனக்கு அவ்வளவு இது வந்து ஒரு சோகமான பாட்டு கிடையாது, உள்ளத்தை அப்படியே டச் பண்ணும் அந்த சாங்.
ஒரு உண்மை உண்மை உண்மை.
நிஜமாக ஒரு பியூட்டிஃபுல் சாங்.
மெல்லிசை மன்னர் எவ்வளோ அழகான கம்போசிஷன் தந்தார்.
ஐயோ, அவர் எத்தனை சாங்ஸ்
அப்படி ஜானகியம்மா அவர்களது தமிழ் என்ன கேட்டிருந்தீங்க சின்ன வயசில்?
நிறைய. ஏன்னா நான் வந்த பீரியடில் ஜானகிம்மா ஃபுல் ஸ்விங்கில் இருக்காங்க. அப்போது ஒன்றா ரெண்டா எக்கச்சக்கமான பாட்டு அவங்களது.
ஓ, சாங்ஸ். ஆ
அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து ஜானி படத்தில்.
ம் ஆ
ஜானி படத்தில் வந்து 5 ஃபீமேல் சிங்கர்ஸ் பாடியிருக்கோம்.
ம்
ஒவ்வொரு பாட்டும் ஹிட்டு தான், எல்லா சாங்ஸ் ஹிட்டு தான்.
எல்லாம் ஆல் சாங்ஸ் ஹிட்டு.
4 பேர் பாடியிருக்கோம், நானும் ஜானகி அம்மா, நானும்.
ஓ, அப்போது நீங்கள் பாட ஆரம்பிச்சிட்டிங்க.
அப்போ தான் வந்திருக்கேன் நான்.
ஓஹோ ஹோ,
ஜானகி அம்மா, சுஜாதா, ஜென்சி, நானும் எல்லாம் சோலோ சாங்ஸ் தான்.
அச்சா.
எல்லா சோலோ சாங்ஸும் ஹிட்டு அந்த படத்தில்.